Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலோட டிசம்பர் 23 இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோடு எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, பார்வதியும் ஸ்ருதியும் காவியாவும் வந்து அர்ஜுனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல, வீட்டுக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி, வீட்டுக்குள்ளே போகலாம் அப்படிங்கிற மாதிரி வெளியவே வெயிட் பண்ணிட்டுருக்காங்க அர்ஜுன் வர வரையிலும். ஸோ அவன் வந்தோடனே வாங்க காவியா போகலாம் அப்படிங்கிற மாதிரி உள்ளே கூட்டிகிட்டு போகிறான். உள்ளே போனோடனே கலவரமே நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியும். அந்த கலவரம் தான் நடந்தது. ஸோ காவியாவை அக்செப்ட் பண்ணிக்கவே இல்லை யாருமே, வீட்டில் இருக்க யாருமே அக்செப்ட் பண்ணிக்கல. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, அவள் பண்ண வேலை அப்படி அப்படின்னு மாதிரி இருக்க அவங்களுக்குலாம் தெரியாமே வந்து டிராயிங் டீச்சராக சேர்ந்தது, ஸ்ருதி வந்து அவங்க கூட வெளியே போனது அப்படின்ட்டு பண்ணது எல்லாமே சொதப்பிடுச்சு. அப்படிங்கிறனால வந்து அவங்க மேலே காண்டில் இருக்கிறாங்க. அதுவும் வந்து அஜய்லாம் வந்து அண்ணா நீங்கள் எதுவுமே பேசாதீங்க, இந்த விஷயத்தில் உங்களுக்கு சப்போர்ட்டே பண்ண மாட்டேன் அப்படிங்கிற அளவுக்கு வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக நின்றுட்டு இருந்தான். அவன் வந்து அவன் முடிவை மாற்றிக்கிற மாதிரியே தெரில. இந்த இடத்துல அஞ்சலி மட்டும் மிஸ்ஸிங்காக இருக்குது. அதுவும் இல்லாமல் அஜய் சிரித்து பேசிகிட்டு இருக்கான். இவ்வளோ கஷ்டத்தில் வந்து அஞ்சலியை தனியாக விட்டு வந்தது மட்டும் இல்லாமல் ஹாலில் உட்காந்து சிரித்து பேசிகிட்டு இருந்ததெல்லாம் வந்து ஒரு ரியலாகவே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அவன் வந்து நீங்கள் போயிருங்க, இல்லைன்னா பெரிய பிரச்சனை பண்ணுவேன்ட்டு கண்ணை வீட்டில் இருக்க மீனா பாட்டின்னு சந்தர்ப்பத்தை யூஸ் பண்ணிவிட்டு மீனா பாட்டிலாம் வந்து ஓவராக பேசிச்சு. இவ புத்தி அப்படி தானே போவோம், வளர்த்தம்மா அப்படிங்கிறதெல்லாம் எங்கே பாசம் காட்ட போகிறா, இவ ஓடி போவதா போகிறா அப்படிங்கிற மாதிரி வந்து ஸ்ருதியை பேசினதாக இருக்கட்டும், அப்பா வரதுக்குள்ளே போய் கூட்டிகிட்டு போய் விட்டுறா, ஏம்மா நீ போயிருமா, ஏம்மா பிரச்சனை பண்ணுற அப்படிங்கிற மாதிரி வந்து கிருஷ்ணவேணி எல்லாரும் சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் அவன் வந்து அவனோட முடிவில் ஸ்ட்ராங்காக தான் இருக்கான். காவியாவே ஒரு கட்டத்தில் வந்து வெளியே போகலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சா, நீங்கள் இருங்க, இவங்க வெளியே போனாங்கன்னா நான் வீட்டை விட்டு வெளியே போனதுக்கு சமம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல ஆரம்பிச்சிடணும் அப்படின்ட்டு இருக்க கரெக்டாக வந்து விஸ்வநாதனும் வராரு. இதெல்லாம் பேசிகிட்டு இருக்கப்பே விஸ்வநாதன் வந்து, ஏம்மா நீங்கள் எடுத்த முடிவு ரொம்பவே தப்பு, இந்த முடிவை வந்து ஏற்றுக்கவே முடியாது அப்படி மாதிரி வந்து அவரும் சொல்கிறாரு அவரும் பங்குக்கு. ஆனால் யாரும் கேட்குற மாதிரியே இல்லை அப்படிங்கிறது தான். ஸ்ருதியாக இருக்கட்டும், காவியாவாக இருக்கட்டும், அர்ஜுனாக இருக்கட்டும், பார்வதியாக இருக்கட்டும், அவங்க யாருமே வந்து அவங்களோட முடிவில் ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க. காவியா கூட சொன்ன மாதிரி வந்து அவங்க வந்து வெளியே போகலான்னு நினச்சாங்க. ஆனாலும் வந்து அர்ஜுன் அப்படி சொன்னதுக்கப்புறம் வந்து அவங்களும் வெளியே போகாமல் நின்றுட்டு தான் இருக்கிறாங்க. நீங்கள் ஒரு தடவை நம்புங்க, இந்த தடவை வந்து அவங்க வந்து என்னை ஏமாற்றவே மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டதுனால இதுக்கப்புறம் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிற சூழ்நிலையில தான் வந்து ஓகே அப்படிங்கிற மாதிரி வந்து அவரு சொன்னார். ஸோ இப்படிதான்ப்பா இன்றைக்கி எபிசோடே இருந்தது. அவர் வந்து இதுக்கப்புறம் வந்து இது சொல்கிறதுக்கு இல்லை, நீ நம்புகிற அவங்கள, அம்மா நீ வந்து உங்களை வந்து ஏமாத்திராமல் பார்த்துக்கோ, ரொம்ப நம்புகிறேன் உன்னை அப்படின்னு சொல்லிட்டு அவரும் போயிடுறாருன்றிருக்க. இப்போ தான் இப்படி தான் வந்து இன்றைக்கி எபிசோட் முடிஞ்சது. அவங்கள வந்து ஒரு ரூமை பார்த்து உட்கார வச்சுட்டாங்க அப்படின்ட்டு இருக்க. ஸோ இன்னும் வீசா முடிஞ்சு மலேசியா போகிற வரையிலும் காவியா அங்கே தான் இருக்க போகிறாங்க. அவங்களால இந்த வீட்டில் ஏதோ பிரச்சனை வருதா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். ஸோ இப்படி தான் இன்றைக்கி எபிசோட் இருந்தது. இன்றைக்கி எபிசோட் யாரெல்லாம் பார்த்தீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லைப்பா இப்போ தான் இந்த ஆடியோ கேட்டுட்ருக்கிறேன் எப்படி இருக்குதுன்னு அப்படின்னு நினச்சிங்கனாலும் சரி, எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.